ஆஹா, சூரன் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் இழந்து இப்பொழுது போர்க்களத்திலே நிராயுதபாணியாக நிற்கப் போகின்றான். வேலுக்கு முன்பாக நிற்க முடியாமல் சூரபதுமன் தடுமாறுகின்றான். தன்னுடைய சக்தியால் மட்டுமே உனக்கு மரணம் என்று சிவபெருமான் வரம் கொடுத்தது ஞாபகம் வருகிறது சூரபதுமனுக்கு.
சூரனே, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினாய், பேசாத பேச்செல்லாம் பேசினாய். இப்போது உன் நிலை எண்ணிப்பார். யாருமற்ற அனாதை நீ. ஐயோ பாவம், ஆயுதமெல்லாம் இழந்து நிற்கும் உன்னை பார்க்க எனக்கே பரிதாபமாக இருக்கிறது. போர்க்களத்தை ஒருமுறை சுற்றிப்பார். உன் ஆணவத்தால் அசுரகுலமே மண்ணோடு மண்ணாய் மடிந்து விட்டது. இனி யாரை கொண்டு ஊரையாளப் போகிறாய்? சூரனே, இனியாவது மனம் திருந்தி வானவரை கொடுமைப்படுத்தியது தவறு என்று மன்னிப்பு கேள். அவசரமில்லை, சிந்திக்க ஒரு நாள் அவகாசம் தருகிறேன். இன்று போய் நாளை வா. சூரனே, திருமகளும் கலைமகளும் குடிகொண்ட முகத்தோடு நிமிர்ந்து நிற்கும் நீ இன்று நிலமகளையே பார்க்கும் நிலை வந்துவிட்டதே. காரணம், நீண்ட தவறு செய்து விட்டார். அடுத்து யோசனைக்கு ஒரு அமைச்சர்கள் இல்லை, நடத்தி படைகளை அழைத்துச் செல்ல தளபதிகள் இல்லை. நாதியே இல்லாத தனி மனிதனாகி விட்டாய். கொன்று உன் உயிரை வாங்காமல் இன்று போய் நாளை வா என்று கொல்லாமல் கொன்று அனுப்பிவிட்டார் குமரன். இனி நீ வென்றாலும் இன்று முதல் இறந்தவனே.
சுவாமி, இது என்ன கொடுமை? வெற்றி வாகையே சூடி வந்த தங்களுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்துவிட்டதா? வலிமையே இல்லாது தோல்வியே கண்டிராது வாழ்ந்து வந்த தங்களின் வரலாற்றிலே வலிமை இழந்து தலைகுனிந்து வர வேண்டும் என்றும் ஒரு நாள் இருக்கிறதா? எனக்கு வாழ்வு கொடுங்கள். ஒன்று, வானவரை விடுதலை செய்து வந்திருக்கும் குமரவேல் மனத்தை சாந்தப்படுத்துங்கள். இல்லை, உங்கள் மனைவி சுமங்கலியாகவே உயிர் விட்டாள் என்று பெண்கள் உலகமே சொல்லும் அளவிற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள்.
பதுமகோமளே, நானே வேதனையோடு வந்திருக்கிறேன். நீ வேறு சோதனைக்குள்ளாக்காதே. வளைந்து வலிமை இழந்தவன் கூட நமது மண்ணிலே கால் வைத்து நிமிர்ந்து நின்று விடுவான் என்று எண்ணித்தான் இந்த நாட்டிற்கு வீரமகேந்திரபுரம் என்று பெயர் வைத்தேன். ஆனால் இன்று முதலும் முடிவுமாக நானே என் வீரத்தையும் அந்த குமரன் காலடியிலே போட்டுவிட்டு வெறுங்கையோடு வீடு வந்து சேர்த்து விட்டேன்.
அத்தனை ஆற்றல் பொருந்திய வேலனை அலட்சியம் செய்து வீண் பழியை தேடிக்கொண்டீர்களே.
உண்மை, அலட்சியம் தான் செய்தது. பார்த்தவரெல்லாம் சொல்லும் போது கூட பாலன் குமரன் என்று பரிகாசம் செய்து நானும் இவனோடு போர் புரிவதா என்று எண்ணிவிட்டேன். இறுதியில் இன்று நானே களம் சென்று நேரில் கண்ட பிறகு சூரனும் ஒரு சரியான வீரனோடுதான் போர் புரிந்தான் என்று அந்த வகையில் பெருமகிழ்ச்சி அடைந்தேன்.
வரம் கொடுத்து நமக்கு வாழ்வளித்த ஈசன் மைந்தன் அல்லவா வந்திருப்பது? அதை மறக்கலாமா? முதலும் முடிவுமாக நிற்கும் மூலப்பொருளை இடையே தோன்றுபவரை அழிக்க முடியுமா?
பதுமகோமளி, எப்படியோ murugan பெயர் இந்த உலகில் நீடிக்கும் அளவுக்கு சூரன் பெயரும் நிற்கும் என்று பெருமைப்படும்.
இப்படியெல்லாம் ஒரு பெருமை தேவை.
பைத்தியக்காரி, இந்த சூரன் பெயரை கூறாமல் கந்தன் வரலாற்றை எந்த கவிஞனாலும் முடிக்க முடியாத அளவு உன் கணவன் பெருமை பெற்று விட்டார். ஓ
தவறை உணர்ந்து மனம் திருந்தி விட்டால் வாழ்வும் புகழும் இரண்டுமே சேர்ந்து வருமே. அப்படி ஒரு வாய்ப்பை வேண்டாம் என்கிறீர்களா?
பதுமகோமளி, அழுக்கு நிரந்தரமாக படித்து விட்டது அசுரர் குலம். இனி அதை மாற்ற யாராலும் முடியாது. உன் தூய சொற்களால் என்னை கொலையாக்கி விடார். வாழையை வாழையாக அசுரர் எவரையும் வணங்கியதில்லை. அவர்கள் வழியே நானும் செல்லுகிறேன்.
சுவாமி, சென்று வருகிறேன் என்று சொல்லுங்கள்.
பதுமகோமளி, மறுமொழி கூறாமல் இந்த இடத்தை
சூரபதுமன் போர்க்களத்திலே வந்து முருகப்பெருமானுடைய ஆற்றலுக்கு முன்பாக நிற்க முடியாமல் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் இழந்து நிராயுதபாணியாகின்றான். முருகப்பெருமானோ இன்று போய் நாளை வா என்று ஒரு நாள் அவகாசம் கொடுக்கின்றார். முருக முருகப்பெருமானுடைய ஆற்றலை உணர்ந்த சூரபதுமனோ தலைகவிழ்ந்து அரண்மனைக்கு திரும்புகின்றான். அங்கு தன்னுடைய மனைவி பதுமகோமலை எதிர்கொள்கின்றாள். பதுமகோமலையினுடைய ஆற்றா துயரை எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கின்றான் சூரபதுமன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தவம் புரிந்தேன், எண்ணற்ற வரங்களை பெற்றேன், நான் செய்த பிழையினாலே இன்று சிவபெருமானுடைய ஆற்றலினால் பிறந்த முருகப்பெருமானிடத்திலே மடியப் போகின்றேன் என்று பதுமகோமலையிடம் சொல்லுகின்றான். பதுமகோமலையோ அத்தான் தவறை உணர்ந்து முருகப்பெருமானிடத்திலே மன்னிப்பு கேட்டுக் கொண்டால் வாழ்வும் வசந்தமும் நமக்கு வாராதா என்று சொல்ல, அடே பதுமகோமலை, சூரர்களிடத்திலே பிறந்த யாரும் எவரிடத்திலும் வணங்கியதில்லை என்கின்ற வரலாற்றுக்கு நானும் ஒரு சான்றாக இருப்பேன். முருகப்பெருமானுடைய வரலாற்றிலே நான் இல்லாமல் முருகப்பெருமானுடைய வரலாறை எழுத முடியாது என்று மீண்டும் போர்க்களத்திற்கு வருகின்றான். இரண்டாம் நாள் போர்க்களத்திற்கு வந்த சூரபதுமன் முருகப்பெருமானுக்கு கடும் யுத்தம் நடக்கின்றது. அந்த கடும் யுத்தத்திலே முடிவாக சூரபதுமன் முருகப்பெருமானுடைய வேலாயுதத்துக்கு இரையாகின்றான்.
ஓ வேலாயுதத்தை எடுத்து விட்டார். கருணையே வடிவமான சூரபதுமன், கருணையே வடிவான முருகப்பெருமான் சூரபதுமனிடத்திலே வேலாயுதத்தை விடும்போது சூரபதுமனோ மாமரமாக மாறி நிற்கின்றான். மாமரத்திலே மறைந்திருந்த சூரபதுமனை தன்னுடைய வேலாயுதத்தினாலே வாய்க்கின்றார் முருகப்பெருமான். அந்த மாமரமோ சேவலும் மயிலுமாக மாறுகிறது. கருணையே வடிவான முருகப்பெருமான் சூரபதுமனை கொல்ல மனமில்லாமல் அவனுடைய ஆணவத்தை அழித்து சேவல் மயிலாகவும் மாற்றி சேவலை தன்னுடைய கொடியிலேயும் மயிலை தன்னுடைய வாகனமாகவும் வைத்துக் கொண்டார். இதுதான் கந்தபுராணம் நமக்கு சொல்லுகின்ற முருகப்பெருமானுடைய வரலாறு. இப்பொழுது சூரபதுமான் வடைபெற்று விட்டான். பதுமகமலை துடிக்கின்றால் போர்க்களமே அல்லோகலப்படுகின்றது. என்ன செய்வது? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்தாலும் எண்ணற்ற வரங்களை பெற்றாலும் நடத்தையிலே களங்கம் இருக்குமாயின் இறைவனுடைய கருணைக்கு யாரும் தப்ப முடியாது. பிறப்பதும் இறப்பதும் உலக வழக்கம். உலகத்திலே பிறந்த உயிர்களெல்லாம் இறக்கும், இறந்தன பிறக்கும். இதுதான் நியதி. இந்த நியதிக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வரமிருந்து வரம் பெற்ற சூரபதுமனும் விதிவிலக்கல்ல. எனவே நல்லவை பேணுவோம், நல்லபடியாக நடப்போம், அடுத்தவர்களிடத்திலே அன்பாக பேசுவோம், அடுத்தவர்களை கெடுக்காத எண்ணத்தை மேற்கொள்ளுவோம். ஆணவம், கண்மம், மாயை இவற்றை விளை